விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டே தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது கிடையாது, ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது அப்படின்னு தினம் தினம் இதை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் அவங்க வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. சுழற்சி முறையில் ஏதாவது ஒரு பிரச்சனையில சுற்றிக்கிட்டே இருக்காங்க. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடியக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நடந்த விஷயத்தெல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முதல் மாற்றமே வந்து இவங்க நிறைய இடத்துல வந்து அவமானப்படுத்தியிருக்காங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து வாழ்க்கையில் இந்த ஆண்டு வெற்றி பெற போகிறாங்க. ஒரு வீட்டில் விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த கஷ்டத்தையுமே இவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை எதிர்த்தவங்களுக்கு இனி வந்து அழிவு காலம்தான். யமனையே எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்கு வந்து கிடைச்சிருக்கு. எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக வந்து பேசக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. மனசார பார்த்தீங்கன்னா வந்து உதவி செய்வாங்க. பால் வந்து எந்த அளவுக்கு தூ தூய்மையாக இருக்கோ அதை விட ரொம்ப ரொம்ப வெள்ளையாக இருக்கிறவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகு அளவு கூட அதை பற்றி நினைக்காம அந்த சூழ்ச்சி செஞ்சவங்களுக்கு துரோகம் கூட நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு இன் இனிமேல் இந்த வரக்கூடிய காலங்களில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். மீண்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஆறு மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கு வரப்போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவானின் மூலம் உங்களுக்கு பெரிய எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இருந்தாலும் இந்த ஆண்டு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய வளர்ச்சி வந்து கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு மிகவும் அபரிவிதமான வளர்ச்சி வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து அமைப்பை உண்டாக்கி தரப்போகுது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நன் நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறு வாழ்க்கை வந்து அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு இந்த கடந்த இந்த மூன்று மாதங்களுக்குள்ள நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டு உள்ள அமைஞ்சு கொடுத்துருக்கு. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களையே அச்சுறுத்தி கொண்டு வந்திருந்த நோய்கள் எல்லாமே வந்து மருத்துவ உதவிகளால் வந்து இந்த ஆண்டு வந்து விலகப் போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும்.
குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருவர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கை உங்களுக்கு வளமாக மாறக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைஞ்சிருக்குது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் மூணு பயிற்சி நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பயிற்சி, ரெண்டாவதாக வந்து சனி பயிற்சி, மூன்றாவதாக வந்து ராகுகேது பயிற்சி. இந்த மூன்று கிரகங்கள் வந்து வருட கிரகங்கள்னு சொல்லுவாங்க. முதலாவதாக வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பயிற்சி நடக்க இருக்குது. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக வந்து இந்த ஆண்டு ஏற்படுத்தி தரப்போகுது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலிருந்து ரிஷப வீட்டுக்கு போகிறார். மே பதினான்காம் தேதி வரை வளர்ச்சிக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டை வந்து இரண்டு விதமாக பிரிக்கலாம். மே மாதத்திற்கு முன்பு, மே மாதத்திற்கு பின்பு. இப்போவே கடந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது ஜனவரி மாதத்திலிருந்தே நல்ல பயன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். இதை விட பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில் மிகவும் வந்து ஒரு அபரிவிதமான வளர்ச்சி வந்து உங்கள் வாழ்க்கையில் உண்டாக போகுது. விருச்சிகராசி நண்பர்களுக்கு கடந்த காலத்தை நீங்கள் எண்ணி பார்க்கும்போது போட்டி பொறாமைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நடந்திருக்கும். குரு பகவான் வந்து இந்த ஆண்டு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். திருமணமாகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் வந்து திருமண நிலை வந்து ஏற்படுத்தி தருவார். அனுபவ அறிவும் அன்பும் வந்து நிறைஞ்சவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மனதைரியம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வந்து அதிகமாக இருக்க போகுது. விருச்சிக ராசிக்காரங்க பிறந்திருந்தே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில நபர்கள், அதாவது வந்து ஒரு சில நபர்கள் வந்து பிறந்திருந்தே கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மிடில் கிளாஸாக இருப்பாங்க. பெரிய லெவலில் கஷ்டம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து அந்த கடந்த காலகட்டங்களில் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்ட நபர்களுக்கு வந்து நம்ம சொல்கிறோம். நீங்கள் நினைப்பீங்க வந்து என்னப்பா இது விருச்சிக ராசிக்கு மட்டும் தான் வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க, மற்ற ராசிக்காரங்க யாருமே கஷ்டப்படலையா அப்படின்னு நினைப்பீங்க. விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஷ்டம் அப்படிங்கிறது வந்து மற்ற ராசிக்காரர்களை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஒரு பத்து பர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் வந்து இவங்களுக்கு யாருமே அந்த பாசத்தையும் அன்பத்தையும் திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகுனா மட்டும்தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்களை கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்களை வந்து கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல யார் ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து விருச்சிக ராசிக்காரங்க. தன்னை தனக்கு தன்கிட்ட வந்து யாராவது கேட்டாங்க அப்படின்னா உடனே வந்து அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை கொண்டவங்க. தங்கிட்ட ஒரு பத்து ரூபா இருக்குது அப்படின்னா எட்டு ரூபாய் வந்து பிறருக்காக வந்து செலவிடக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. உங்களுக்கு தை ஒன்றாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா வந்து நாலு கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை நிலை வந்து ஒரு முன்னேற்றத்திற்கு உயர்த்த போகக்கூடிய கிரகமாக அந்த நாலு கிரகங்கள் இருக்குது. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கு வந்தது வந்து தங்கியிருக்காது, நல்லது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடு சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதலே பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வந்து கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த மூன்றாவது நபர். அந்த மூன்றாவது நபர் மட்டும் உங்கள் வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் தலையிடாமல் இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போயிடும். உங்களுடைய ஃபேமிலி பிரச்சனையை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. அந்த எந்த குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலுமே வந்து நாலு சவுத்துக்குள்ளே வந்து முடிச்சுக்கோங்க. அது வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து அது மல்டிப்புளாக வந்து கன்வெர்ட் ஆகி போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை கொண்டு வர நிலைமையில இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மூன்றாவது நபர் தலையிடுறதை வந்து நீங்கள் தவிர்த்துக்குங்க. நீங்களும் அதே மாதிரி மற்றவங்களுடைய குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடுறது ரொம்ப ரொம்ப தவறு. முடிஞ்ச அளவுக்கு அதுலேயும் வந்து தலையிடாமல் இருந்துக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். கூட இருக்கிறவங்கிட்ட எந்த விஷயத்தையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு சொல்லாதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க, என் ஃப்ரெண்டு பத்து வருஷமாக தெரியும், பாஞ்சு வருஷமாக தெரியும், எங்கள் ரொம்ப ரொம்ப க்ளோஸான சொந்தக்காரங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து மனசில் ஒன்று நினைப்பாங்க, வெளியே ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பெரும்பாலும் வந்து வெளியே நடந்துக்கிறத வச்சு நீங்கள் வந்து யாரையுமே நம்பாதீங்க. உள்ள மனதளவில் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து பொறாமைப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் உங்கள் கூட இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண் திருஷ்டி வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. உங்களுடைய செல்வங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்பாங்க, உங்களுடைய இப்போ எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்கன்னு பார்ப்பாங்க, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, நம்மளோட நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வந்து அதிகமாக உங்களோட கம்பேர் பண்ணக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் கூட இருக்கிறதுனால உங்களுடைய சொத்து விஷயமா இருந்தாலும் சரி, நகை இருந்த விஷயமா இருந்தாலும் சரி, பண விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளியே நபர்கிட்ட யாருமே சொல்லாதீங்க. என்னதான் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அவர்களே முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். அது தெரியும் போது தெரிஞ்சு வந்துட்டு போகுது. கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டுக்குள்ளே முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் வந்து இந்த ஆண்டு நீங்கள் வந்து கடன் கட்டி முடிக்க போகிறீங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக வந்து அமையப் போகிறது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகம், எத்தனையோ வேதனைகளை வந்து கடந்து வந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. ஆனால் அதே நேரம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து இருக்க வேண்டும். ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து விருச்சிக ராசி நேயர்கள் வந்து அதிகமாக வந்து இந்த கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்குது. இவைகள் இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து மிகவும் மோசமான ஆண்டாக மறுபடியும் அமையும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி மூணில் உங்களுக்கு அதிகமாக வந்து இந்த மாதிரி கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தீ தவறான தீய பழக்க வழக்கங்களால தான் உங்களுடைய குடும்பம் வந்து முன்னேற்றாக போகிறதுக்கு ஒரு இது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த தவறான தீய பழக்கங்கள் வந்து நீங்கள் வெளியே வந்து உங்களுடைய குடும்பத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் குடும்பத்துக்கு உண்டான மனைவி, குழந்தைகள் இவங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்து நீங்கள் முன்னேற்றம் அதற்குண்டான வழிகள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகவும் ஒரு பொற்காலமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகுது. நீங்கள் சனி பகவான் வந்து நீங்கள் பயத்தோடு பார்க்க வேண்டாம். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடி செஞ்ச கர்மாவுக்கு ஏற்ற ஒரு தண்டனையை கொடுத்துருவார். அதன் பிறகு படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அவர் உயர்த்திட்டு போயிடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணில் நிறைய இழப்புகள் வந்து பார்த்துருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து கடந்த காலங்களில் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நிறைய அடிபட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக கொடுக்காது. மிகப்பெரிய ஒரு மாற்றமும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற போகுது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற நபராக இருந்தாலும் சரி, என்னப்பா இது நான் ரெண்டு வருஷம் பிஸ்னஸ் பண்ணுறேன், மூணு வருஷம் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் வந்து பிஸ்னஸ் கைவிடலான்னு இருக்கேன், எனக்கு வந்து பிஸ்னஸே வேண்டாம், நான் வந்து ஒரு சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறேன், எனக்கு வந்து எல்லாமே லாஸ் ஆகுது, முதலே எடுக்க முடியல அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மூன்று மாதம் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து முதல் மூன்று மாதம் கழித்து உங்கள் வாழ்வையில் நீங்கள் நினச்சி பார்க்காத லெவலில் அந்த பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு மீண்டும் வந்து இரட்டிப்பாக வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து எப்பவுமே வந்து சுறுசுறுப்பாக இருப்பீங்க, தைரியமாக இருக்கக்கூடியவங்க, பயம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. என்னாலும் இறங்கி ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு தான் வந்து பெரும்பாலும் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நடந்து வச்சு சொன்னோம்னா, கடந்த காலத்துக்கு கடந்து வச்சு பார்க்கணும்னா எங்களுக்கு வந்து வாழவே பிடிக்கலிங்க அப்படின்னு தான் வந்து பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க கேட்டால் அதான் சொல்லுவாங்க. இவங்களுக்கு ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே வந்து கடந்த காலகட்டங்களில் துன்பமாக தான் நடந்துட்டு இருந்தது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மிகவும் ஒரு அருமையான பொற்காலமாக உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைய போகுது.